தெருவில் நடந்து போகும்போது கையை பிடிச்சிட்டே போகணும். கையை விட்டுட்டா திட்டுவாங்க. கையை இழுத்து இழுத்து பிடிச்சிப்பாங்க. வச்சுட்டு கையை விடு கொஞ்சம்னாச்சும் என்னை ஃப்ரீயாக விடு அப்படின்னா, இல்லை நான் என் பக்கத்தில் வா, கையை பிடிச்சி தான் போவேன்.
இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியாது. முன்னாடியே சிரிச்சு வச்சிருவோமே, அவ்வளவுதான். வாங்க போவோம்.
எனக்கு 9 வயசுல ஒரு குழந்தை இருக்காங்க, பெரிய பொண்ணு இருக்காங்க. அவளுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கினா ஃபர்ஸ்ட் இவங்க தான் விளையாடி பார்ப்பாங்க.
ஓ, அந்த டாய் இவங்க விளையாடி பார்த்துட்டு தான்
அவ அடம் பிடிச்சிட்டு இருப்பா நான் விளையாடணும்னு சொல்லிட்டு. இவங்க ஃபர்ஸ்ட் அடம் ஆடிட்டு அதுக்கப்புறம்.
ஓ, அப்ப அதாவது ஃபர்ஸ்ட் வாங்குறப்ப இல்ல, எப்போதுமே வா.
எந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாதன்னு சொல்றோமோ அதை உடனே என் பொண்ணு மெயின்டைன் பண்ணுவா. டாடி மம்மி அத்தம்மாக்கு தெரிய வேணாம் அப்படின்னு இவகிட்ட சொன்ன விஷயத்த அடுத்த செகண்டே சொல்லிடுவா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
யார் அவங்க மாட்ட?
எங்க அம்மா கிட்ட.
உங்க அம்மா கிட்ட?
ஆமா, எங்க அம்மாவுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
அப்படி என்ன சொன்னாங்க?
இல்ல
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
வந்து ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது எனக்கு இன்சென்டிவ்லாம் வரும். எங்க அம்மாட்ட நான் மறைச்சிருவேன்.
சரி.
ஆனா இப்ப பாத்துட்டு தான் இருக்காங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. இது சொல்லிடாதப்பா, இது நம்ம வேற ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
அப்புறம் என்னம்மா கேம்ஸ் இருக்கு?
ஆக் பாக்.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, அதுவா?
Super game.
Super game, very nice. Then வேறமா வேற கேம்?
அப்புறம் ராஜா ராணி விளையாடும்.
ஓட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திச்சாடா?
இதெல்லாம் உங்க ஹஸ்பண்ட் ஒழுங்கா விளையாடுறாருமா? ஃபாலோ பண்றாரா?
சூப்பரா விளையாடுனாரு.
சூப்பரா விளையாடுறாரு.
ஆமா சார்.
உங்களுக்கு எது நல்லா பண்றாப்ல? நல்லா பெர்ஃபார்ம் பண்றது எது நல்லா பண்றாரு?
ராஜா ராணில நிறைய வாட்டி வின் பண்ணாரு.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
ராஜா ராணில நிறைய தடவை இல்லாம இது நல்லா ப்ளே பண்றீங்களே. நீங்க எங்க படிச்சீங்க?
சென்னை தியாகராஜா.
தியாகராயா காலேஜ்ல நீங்க படிக்கிறப்போ என்ன ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்க?
வாலிபால் ஆடும்.
வாலிபால் பிளேயரை ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, அப்புறம் என்னங்க எந்த கேம்ல ஜெயிக்கிறாரு? ராஜா ராணி.
ராஜா ராணி.
இதுதான் உங்க நிலைமை, இதுதான் உங்க நிலைமை.
யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு ஷாட் மேலே ஏறி பாஸ் அப்படின்னு ஏறி அடிச்ச அந்த ஆளு கீழே உட்காந்து மூக்கு பள்ளிட்டு ஓடி போயிருவாங்க. நீங்க ஓடி போய்
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சின்ன குழந்தைங்கிட்டலாம் நம்ம என்ன பேசும்போது அவங்க மாட்டிட்டாங்கன்னா எப்படி நம்மளை விருப்பத்துவாங்க? நான் கேட்டால் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க வச்சுங்களேன், சொல்லுண்ணா அப்படின்றது.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இன்னைக்கும்
பொது இடத்துலயேவா?
அது இடம்லாம் கிடையாது. 4 பேர் இருந்தாங்கன்னா திரும்பி பார்த்து அப்படின்றது.
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
ஆஃபீஸ் முடிச்சுட்டு 6:30 மணிக்கு அவசர அவசரமா வருவா. வந்தவொடனே இந்த லஞ்ச் பேக்லாம் தூக்கி போட்டு ரிமோட்டை கொடுங்க ரிமோட்டை கொடுங்கன்னு ரொம்ப அவசரமா கேட்பா. சரி ஏதோ முக்கியமா டிவி பார்க்க போறான்னு நினைச்சா
எந்த பயனும் இல்லை.
கார்ட்டூன் நெட்வொர்க் வச்சுட்டு போக்கிமான் சின்சான் ஒரு நைட் ஒரு 8:30 மணி வரைக்கும் ஓடிட்டு இருக்கும்.
ஏம்மா மார்னிங் தான் ஒரு குழந்தைங்க எபிசோட் முடிச்சோம். நான் டோட்டலா வேற ஒரு எபிசோட் ஃபீலிங்ல வந்திருக்கேம்மா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இன்னமும் டாம் அண்ட் ஜெரி காலையிலேயும் தான் ஓடிச்சு. வந்து அவசர அவசரமா டாம் அண்ட் ஜெரி பார்க்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
இல்ல சார்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி
சார். அந்த டைமுக்கு தான் ஷோலாம் வரும்.
ஓ, உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
ஷின்சான்.
ஜாப்பனீஸ் கார்ட்டூன்மா?
ஆமா.
ஓ, பட் உங்களுக்கு ஸ்டில் you like cartoons.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இல்லனா கார்ட்டூன் தான் பாப்பேன்.
இல்ல
இவர் இல்லனா?
இல்ல, அவரையும் பார்க்க வச்சிருவேன்.
இவர் இருந்தா
அவரே கொஞ்சம் கார்ட்டூன் மாதிரி தான்.
கார்ட்டூன் மாதிரி தான் இருக்காரா?
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா. எங்க அப்பா
வெளில எங்கேயோ போகிறோம் ஃபேமிலியோடனா குழந்தைய தூக்கிப்பேன் கையில், என்னையும் தூக்கி வைப்பாங்க, என்னையும் தூக்கி வைப்பாங்க.
அது
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஜாலிக்காக சொல்லுவாங்க.
அது ஜாலி இல்ல சார்.
சாத்தியமே திருமண உடனே தான் கண்டுபிடிச்சேன்.
ஒரு தடவை ட்ரை பண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு. 3 நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பச்சை குதிரை தாண்டுறாமாங்க சார்.
பச்சை குதிரை தாண்டுவாங்க
முடியுமா சார்? என் பொண்ணு தாண்டுதுன்னா என் உடம்பு என்னத்துக்கு ஆறுது?
ஏங்க உங்களை குனி வச்சு உங்க தாண்டுறாங்களா
சார்?
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா? சொல்லியாச்சுங்க சார். ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
ஏங்க பொய் சொல்லக்கூடாது. ஏங்க அப்பலாமா ட்ரை பண்றீங்க?
ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணிருக்கேன் சார்.
ட்ரை பண்ணி
சார். உண்மை சார், இதுல இருந்து பொய் சொல்றது சார், இருக்கிறது சொல்றேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
தாண்டி இருக்காங்க 3 தடவை, வேற 2 தடவை ஃபெயிலியர் ஆகி போச்சு.
ஓ, அதுவே போதுமே நீங்க சொல்லி முடியறதுக்கு.
நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன் சார் 2 தடவை.
இல்ல, அவங்க 2 தடவை ஃபெயிலியர்னா அது அவங்க ஃபெயிலியர் இல்ல, குனிஞ்சவனுக்குல ஃபெயிலியர்.
நானும் ஃபெயிலியர்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
நீங்க ரொம்ப வயலண்டா இருக்கீங்க மேடம்.
சார் என் பொண்ணுக்கு அப்பா இருக்கா சார், அவ பண்றா. எனக்கு அப்பா இல்ல. அப்போ அந்த பிளேஸ்ல இவரை தான் நான் பார்க்க முடியும்.
ஓ, நீ அப்படி வரியா?
மூவில பார்த்தா மட்டும் ரசிக்கிறோம் சார். மூவில அந்த மாதிரி எல்லாம் பார்த்தாக்க ரசிக்கிறோம்ல, செம்ம சீன்பா என்னமா பண்றாங்க அப்படின்னு. ரியல் லைஃப்ல ஒரு வாட்டியா தானே செய்யலாம்ல.
Bye bye, tata, good bye, Gaya.
இந்த வீட்டில் வந்து 11:30 மணிக்கு 1 மணிக்கு நைட்ல வந்து இது வந்துடக்கூடாது, குல்ஃபி ஐஸ். குல்ஃபி குல்ஃபி வேணும், குல்ஃபி வேணும் அப்படின்ட்டு.
நைட்டு
நைட்டு.
யாருக்கெல்லாம் குல்ஃபி பிடிக்கீங்க? என்னங்க ரெண்டு கையும் தூக்கிட்டீங்க? சென்னையில ஒரு குல்ஃபி ஐஸ் ரொம்ப ஸ்பெஷல், யாருக்கா தெரியுமா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பெசன்ட் நகர் பீச்சோ மெரினா பீச்சோ அது ஏமாத்திட்டே இருக்காரு. ஆக்சுவலா நாகராஜா அந்த தாத்தா பேரு, கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் கூட்டு போல.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
ஆக்சுவலா ரெண்டு பேருக்கும் யூஸ்வலா சாக்லேட் வாங்கிட்டு வருவேன் ஈவினிங் வரும்போது.
சாக்லேட் ரெண்டு வருவீங்க?
ஆமா, டெய்ரி மில்க் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வருவேன். சில நாள் வந்து எனக்கு மட்டும் வாங்கிக்குவேன்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது?
நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரூம்ல போய் அதை பார்த்துட்டு இந்த டெய்ரி மில்க் சில்க் வாங்கிட்டு ஃபுல்லா நல்லா ரசிச்சு அந்த கவர்லாம் விடாம ஃபுல்லா நக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
பெட் மேலே ஏறி நின்று ஃபுல்லாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து எல்லாம் தொடச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன்.
ஸோ தனியா போய் ஒத்தாளா
எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இந்த பயலுங்க திருட்டுத்தனமா போய் தம் அடிப்பானுங்கல்ல, அந்த மாதிரி.
அந்த சாக்லேட் ராப்பர் கூட கண்ணில் படாது. நான் சொல்லுவா இது மாதிரி நான் வச்சிருக்கேன்.
ரேப்பர்லாம் ஹேண்ட்பேக்ல போட்டுப்பேன்.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
குல்ஃபினா ரொம்ப பிடிக்கும். ஆனா இவர் என்ன சொல்லுவாருன்னா, அது எந்த தண்ணியில பண்ணாங்களோ அதெல்லாம் இதே இருக்காது, குவாலிட்டியே இருக்காது.
நான் குல்ஃபி பத்தி கேட்கல, குல்ஃபி சிறு குறிப்பு வரைக்கும் கேட்கல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என் பையனை வந்து காலையில எழுப்புறதுக்கு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி பேசுவேன். ஹட்டோரின்னு ஒரு கேரக்டர் இருக்கு, அவங்க என்னோட தம்பி ஷின்சோ.
எப்படி எழுப்பீங்க?
ஹட்டோரி அண்ணா, ஹட்டோரி அண்ணா, சீக்கிரம் எழுந்துருங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆக்சுவலா பைக்ல போகும்போது வந்து பசங்க, அவர் ஓடிட்டு இருந்தா பின்னாடி ரெண்டு பசங்க, அதுக்கப்புறமா நான் உட்கார்ந்து இருக்கும்போது,
ஏய் என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பசங்க கூட ஃபர்ஸ்ட் கத்த ஆரம்பிக்காது, ஃபாஸ்டா போகும்போது ஏன்ற கத்த ஆரம்பிக்கிறது நான் தான். மூணு பேரும் ஏன்னு கத்திட்டே தான் போவோம். பைக்ல போயிட்டு இருக்கப்போ.
எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திட்டு இருக்க.
என்னப்பா ஆத்திரவசம் வண்டியில ரொம்ப சிரமமா இருக்குல்ல.
நான் ஐஸ்கிரீம் கேட்டேன், ஹஸ்பண்ட் வாங்கி தரலன்னா அவர்கிட்ட நான் டூ விட்டுருவேன். இப்போ நீங்க தராதனால நான் உங்ககிட்ட டூ விட்டுட்டேன்.
ஏமா பரவாயில்லம்மா, ஆமா ஒரு இதுக்காண்டி ஏன் எடுங்க, இதுல டூலாம் வேற விடுறாங்க.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
பார்க் பையனை கூட்டிட்டு போனேன்னா ஆக்சுவலாக எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்கல்ல, நானும் சேர்ந்து அவனோட சேர்ந்து சறுக்கு மரம்லாம் ஏறி அவனோட சேர்ந்து நானும் இறங்கிட்டு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.